G T P L Saathi வெப்சைட்டில் எப்படி Payment பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ G T P L Saathi open பண்ணிக்கிறேன். மேலே ஹோம்க்கு பக்கத்தில் ஒரு மூணு லைன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஆக்டிவேஷன், மாடிஃபை, அதுக்கு கீழே ஜிடிபிஎல் இபேன்னு இருக்குது. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். ஜிடிபிஎல் இபே கொடுக்குறேன். ஸோ அதில் நெக்ஸ்ட்டு வந்து என்டிட்டி செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறத போடுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களோட கூகுள் பேயில் ஒரு யூபிஐ ஐடின்னு ஒரு இருக்கும், அது எங்கேங்கிறத செக் பண்ணணும். ஸோ கூகுள் பேயை ஓப்பன் பண்ணிக்கிறேன். கூகுள் பேயில் இந்த இடத்துல வந்து யூபிஐ ஐடின்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணோன்னா உங்களோட யூபிஐ ஐடி இருக்கும். ஸோ அதை காப்பி பண்ணிக்கிறேன். இப்போது ஜிடிபிஎல் சாத்தி வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கிட்டு அமௌண்ட் எவ்வளோ போடணுமோ போட்டுட்டு நெட் பேங்கிங் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். நெட் பேங்கிங் கிளிக் பண்ணோன்னா இந்த இடத்துல கேஷ் ஃப்ரீன்னு டிஃபால்ட்டாக இருக்கும். அந்த கேஷ் ஃப்ரீ போடக்கூடாது, is bus அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. ஈஸ் பஸ்ஸை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பே நவ் அப்படிங்கிறத போடுறேன். இதில் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, யூபிஐன்னு இருக்குது. இதில் தேர்டாக யூபிஐயை செலக்ட் பண்ணிவிட்டு பே வித் யூபிஐ ஐடி அப்படிங்கிற ரெண்டாவதாக இருக்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு காப்பி பண்ணி வச்ச யூபிஐ ஐடி, உங்களோட கூகுள் பேயில் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு யூபிஐ ஐடி இருக்கும். அந்த யூபிஐ ஐடி கொடுத்து வெரிஃபை பண்ணுறேன். வெரிஃபை ஆகிடுச்சு. இந்த இடத்துல க்ரீன் டிக் வந்துச்சு. இப்போது கீழே இருக்கிற பே அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுக்குறேன். ஸோ இப்படி ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும் சைமல்டேனியஸாக. உங்களுக்கு ஜிடிபிஎல் ஹேத்வேலேருந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கூகுள் பேயில் பண்ணேன்னு சொல்லி மேலே வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும் பாருங்கள். ஜிடிபிஎல் ஹேத்வேலேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் போடவா அப்படின்னு சொல்லி கேட்குது. இப்போது உங்களோட கூகுள் பேயை ஓப்பன் பண்ணணும்.
இப்போது கூகுள் பேயை ஓப்பன் பண்ணுறேன். ஸோ அதில் பெண்டிங் பேமெண்ட் இந்த இடத்துல ஒரு டிஃபால்ட்டாக ஒரு இது கேட்குதா, அதை வியூ now கொடுக்குறேன். அங்கே ஜிடிபிஎல்ல வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ரெக்வஸ்ட் கேட்டிருக்கோம். அது வந்து இதில் கேட்டு கேட்டிருக்கு. பே கொடுக்குறேன். பே கொடுத்து சென்டு டு ஜிடிபிஎல் கொடுக்குறேன்.
ஸோ பேமெண்ட் ஆகிடுச்சி. இங்கே பார்த்தோன்னா அதில் வந்து ஓப்பன் ஆகி அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சென்ட் ஆகிடுச்சி. உங்கள் வேலெட்டில் வந்து அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் ஏறிடுச்சு. அந்த ஆப்ஷன் இதில் காட்டுது.